சொத்து வைத்திருப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளது jamabandhi. நான் Paranjothi Pandian. கடந்த 15 வருஷமாக தமிழ்நாடு முழுவதும் ரியல் எஸ்டேட்டில் சுற்றி கொண்டிருக்கின்ற ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு. இப்போ நான் உங்க கூட பேச போகிறது jamabandhi. அதாவது மிகவும் பயனுள்ள விஷயம் இந்த jamabandhi. இந்த பற்றி சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். சமபந்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்னென்னா எல்லாரும் சமமாக உட்காந்து சாப்பிட்றது. இந்த jamabandhi அப்படின்னா என்னென்னா, இது ஒரு பார்சி பேர். அதாவது அக்பர் தான் நம்மளோட நில வருவாய்த்துறையில் நிறைய சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்ததில் சில இந்த மாதிரி அரபு சொற்கள், இந்த மாதிரி பார்சி சொற்கள், இந்த மாதிரி உருது சொற்கள் எல்லாம் அதில் இருக்குது. அதனால் இன்றைக்கும் நம்ம ஜமாபந்தின்ற பெயரை நம்ம புழங்கிட்டு வரோம். ஜமாபந்தின்றது ஆடிட்டிங், வேறு ஒன்றும் இல்லை. ஆண்டுதோறும் நம்ம அக்கௌண்ட்ஸ் எல்லாம் முடிப்போம் இல்லையா, கணக்கு முடிப்போம் இல்லையா, கம்பெனிகளில், நிறுவனங்கள். அதே போல் வருவாய்த்துறையில் தாலுகா கணக்கை அவங்க முடிக்கிறாங்க. பெரும்பாலும் அவங்க எப்போ முடிப்பாங்க? இப்போ ஸ்கூல்லாம் மார்ச்சில் முடியுது, ஏப்ரலில் வருவாய் கம்பெனி கணக்கெல்லாம் முடியுது. இது எப்போ முடியுதுன்னா ஜூனில் ஸ்டார்ட் ஆகுது, அதனால் மேலே முடியுது. அதாவது மேலே முடிஞ்சு ஜூனில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அவங்க கணக்கு. அது பசலி ஆண்டுன்னு பேர். அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பசலினா என்ன அப்படின்ட்டு. அதாவது ஆண்டுதோறும் ஒவ்வொரு தாலுகா அலுவலகத்திலும் கணக்கு முடிக்கும் பொழுது ஒரு 10 நாட்கள் அல்லது 15 நாட்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த 10 நாட்கள் தொடர்றதில் 15 நாட்கள் தொடர்றதில் சனி ஞாயிறு இயங்காது, அரசு விடுமுறை நாட்கள் இயங்காது. திங்கக்கிழமையே பெரும்பாலும் இயக்க மாட்டாங்க. திங்கக்கிழமை அவங்களோட அலுவல் பணியை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஜமாபந்தியில் உட்காந்து 10 நாள் நடத்துவாங்க. அதை நடத்தும்போது ஒரே இடத்துல ஒரு கேம்ப் போல் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. ஒரு கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட்டாட்சியர், மண்டல துணை வட்டாட்சியர், தலைமை இடத்து துணை வட்டாட்சியர், அப்புறம் கிளர்க்குங்க, அப்புறம் தேவைப்பட்ட சில இடங்களில் டிஆர்ஓ, தேவைப்பட்ட சில இடங்களில் அதுக்கு மேலே இருக்கப்பட்ட அதிகாரிகள் எல்லாமே அந்த உட்காந்து அந்த ஜமாபந்தியை அவங்க நடத்துவாங்க. அப்படி அதாவது என்னென்னா, மக்களுக்கு ஆவணங்களில் பெண்டிங் இருக்கு இல்லையா, அதாவது patta என்னெல்லாம் பண்ணலாங்க, patta பெயர் மாற்றலை, இடத்தோட பெயர், நிலத்துக்கு patta பெயர் மாற்றலை, நத்தம் patta பெயர் மாற்றலை, இப்படி பெயர் மாற்றம் கோரி விவசாய நிலம், வீட்டு மனை பெயர் மாற்றம் கோரி, பெயர் மாற்றம் கோருன்னு எல்லா வேலையும். அடுத்து patta உட்பிரிவு செய்ய கோரி, அடுத்து நிலத்தை சர்வே பண்ணி அளந்து அக்கு பிரித்து மால் பிரித்து காட்ட சொல்லி, அல்லது பவுண்டரி சிக்கல்களை சரி பண்ணி தர சொல்லி, இப்படி அளவு நில அளவை சம்மந்தப்பட்ட சிக்கல் எல்லாத்துக்கும் மனு கொடுத்து தீர்க்க சொல்லலாம். அல்லது இப்போ அடுத்து என்ன செய்யலாம்னா, புதுசாக அதாவது வந்து patta அதாவது வாங்கிறது, அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அந்த இடத்த, அது வரைக்கும் patta இல்லாமல் இருக்கும். அப்போ அனுபவத்தில் மூலமாக எங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பர்சன் தாங்க, அதுக்கப்புறம் வந்து அரசு மூலமாக வந்து எங்களுக்கு நிலத்தை ஒப்படைங்க அப்படின்னு கேட்கலாம். ஆக எல்லா வித நில ஒப்படை, எது நிலமே இல்லை, வீடே இல்லை அப்படின்னா எனக்கு வீட்டு மனை ஒன்று கொடுங்க அப்படின்னு போய் jamabandhiயில் கேட்கலாம். இல்லை எனக்கு வீடு இருக்குது, இடம் இருக்குது, ஆனால் வீடு கட்டலை, எனக்கு நிதி உதவி கொடுங்க வீடு கட்ட அப்படின்னாலும் அவங்க கிட்ட நம்ம கேட்கலாம். இப்படி விவசாய நிலமே இல்லை, எனக்கு வயக்காடே இல்லை, பயிர் செய்யறதுக்கு நிலமே இல்லை அப்படின்னாலும் எனக்கு வந்து பயிர் செய்யறதுக்கு நிலம் கொடுங்க, நான் ஏழை விவசாயி அப்படின்னு சொல்லியும் நாம் வந்து அவங்கக்கிட்ட கேட்கலாம். அதாவது வெறும் பெயர் மாற்றுதலும் கேட்கலாம், நிலமும் கேட்கலாம். இதுதான் வந்து இதில் jamabandhiயில் மிக சிறப்பு. இப்போ என்னன்னா, jamabandhiயில் மற்ற நாளில் போய் நீங்கள் மனு கொடுத்து கேட்குறதுக்கும் jamabandhiயில் மனு கொடுத்து கேட்குறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற நாளில் நீங்கள் போனீங்கன்னா ஒரே எல்லா அதிகாரியும் ஒரே டேபிளில் ஒரே நாளில் பார்க்க முடியாது. அங்கே போனீங்கன்னா ஒரு பெரிய ரவுண்ட் இருக்குது. முதல்ல அப்ளிகேஷன் கொடுக்கணும், சீல் போடணும், அதுக்கு நம்பர் போடணும், அதை ஒரு இடத்துல போட்டுட்டு போயிடணும். தாசில்தார் அதில் ஒரு இனிஷியல் பண்ணணும், அதுக்கப்புறம் கன்சர்ன் டேபிளுக்கு போவோம், அது ஆ டேபிளா ஆ டேபிளா R2 டேபிளா அந்த பிரிவுக்கு போவோம். அங்கே இருந்துட்டு அதை எடுத்து ரெக்கார்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஆர்ஐக்கு வரும். ஆர்ஐ என்கொயரி முடிச்சு அதுக்கப்புறம் விஓ என்கொயரி வரும். விஓ உங்களை கூப்பிட்டு விசாரித்து கிராம ரெக்கார்டில் இருக்கிற ரெக்கார்டெல்லாம் எடுத்து மறுபடியும் ஆர்ஐக்கு அனுப்புவார். ஆர்ஐலேருந்து மறுபடியும் வந்து தாசில்தார் ஆஃபீஸில் இருக்கிற அந்த கன்சர்ன் டேபிள் போவோம். கன்சர்ன் டேபிள் வந்து கடைசியாக தாசில்தார்கிட்ட சைன் ஆகும். சைன் ஆனதுக்கப்புறம் அது உங்ககிட்ட வரும். இப்போ இதில் ஒவ்வொரு டேபிளுக்கும் மாறுது பார்த்தீங்களா? இதுக்கான காலகட்டம் இருக்குல்ல, சொல்லவே முடியாது. 10 நாள் நடக்கும், ஒரு மாதம் நடக்கும், 6 மாதம் நடக்கும், ஒரு வருஷம் கூட நடக்கும், 3 வருஷம் கூட நடக்கும். ஆக ஏன்னா அந்த டைமில் அவங்க வராமல் போயிடுவாங்க, அதிகாரி மாறிடுவாங்க. இப்படியெல்லாம் அரசோட எந்திரத்தோட நம்ம அதில் போராடிட்டு இருக்கணும். மற்ற நாளில் போனீங்கன்னா, இந்த நாளில் போனீங்கன்னா அங்கங்கே அப்படியே அந்த கையெழுத்து டேபிள் பாஸ் ஆகிடும், எல்லாமே அங்கேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது உங்களுக்கு வந்து அது முக்கியமானது அந்த jamabandhiயில் அந்த வேலையை முடிக்கிறது வந்து அந்த அதிகாரி டு அதிகாரி பாஸ் ஆகிறதுக்கான காலதாமதம் ஆகாது, அங்கேயே முடியும் என்பதுதான் jamabandhiயோட முதல் பயன், முக்கியமான பயன். அடுத்து ரெண்டாவது என்ன பயன் jamabandhiயில் அப்படின்னா, நீங்கள் ஆவணம் மாத்துறீங்க, போகிறீங்க வரீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும் கையூட்டுனா என்ன, லஞ்சனா என்ன, என்ன பிரச்சனைலாம் தெரியும். நிச்சயமாக வந்து அங்கே வாய்ப்பே இருக்காது. அது ஒரு பொது தளத்தில் ஒரு பொதுவாக நடக்குது. அதனால் வந்து உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற உழைச்ச பணத்துக்கு பங்கம் ஏற்பட வாய்ப்பில்லை. அதனால் உங்களுக்கு செலவு குறையும். அடுத்து போக்குவரத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாலுகாக்கிலேருந்து ஒரு கிராமம் நீங்கள் கவனிங்க, ஒரு 20 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. நீங்கள் போய் போய் வரணும். இந்த ஒவ்வொரு டேபிளுக்கும் நகர்றதுக்கு வரும்போது போக்குவரத்து அலைச்சல், இந்த செலவுகள் இல்லை. இது எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் ஒரே நாளில் போகும்போது உங்களுக்கு நிச்சயமாக முடிஞ்சிடும். ஆக நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கையூட்டு இல்லை, போக்குவரத்து அலைச்சல் இல்லை, டேபிள் டு டேபிள் மாறுறதுக்கான காலதாமதம் இல்லை. அதனால் வந்து jamabandhi யை பொதுமக்கள் அனைவருமே பயன்படுத்தி கொள்ளணும். சரி, ரைட்டு. இப்போ வந்து jamabandhi யை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டான். யார் பயன்படுத்துறது அப்படின்னா, ப்ரோஆக்டிவாக சொத்து சேர்க்கணும்னு நினைப்பாங்க. அதாவது எப்போவுமே வந்து பேசிவ் இன்கம் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குட் இன்வெஸ்டர்ஸு, நல்ல முதலீட்டாளர்கள் அப்படின்னு இல்லை. ப்ரோஆக்டிவாக சொத்து சேர்க்கறது, பேசிவ் இன்வெஸ்டரு, இப்படிலாம் அதெல்லாம் என்னன்னு இப்போ கேட்காதீங்க. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய பிளாகுக்கு போங்க. பேசிவ் இன்வெஸ்டர்னா என்ன, ப்ரோஆக்டிவாக சொத்து சேர்க்குறேன்னு நான் சொல்கிறேன். என்ன விஷயம்னா, அவங்கெல்லாம் ஆண்டுதோறும் ஜூன் மே மாதங்களில் உங்கள் சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அதை இப்போ jamabandhi நடக்கும்போது பெயர் மாற்றம், வரி கட்டுறது, சின்ன சின்ன சிக்கல்களை முடிக்கிறதுக்கு ஆண்டுதோறும் நீங்களும் இயர் பிளானரில் அதை வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். உங்களோட ஆண்டு வேலை திட்டத்தில் சொத்து பராமரிக்கிறதுக்கு இந்த மாதங்களில் இந்த jamabandhi நாட்களை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரி, இந்த jamabandhi நாட்கள் தமிழகம் முழுவதும் ஒரே தேதியில் நடக்குமானா? நிச்சயம் நடக்காது. அந்தந்த தாலுகாவில் ஒவ்வொரு தேதி வச்சுருப்பாங்க. இந்த மாதத்தில் 10 நாள் எல்லா பகுதியும் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் அறிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் jamabandhi யில் வந்து ஏழை மக்கள் பென்ஷனு, உதவித்தொகை, வயது வந்து கல்வி உதவித்தொகை, இப்படி எதை வேணாலும் நீங்கள் கேட்கலாம். அதை தாண்டி jamabandhi யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தயாராக போகணுன்னா என்ன வேணுன்ற கோரிக்கை மனு, அடுத்து தேவையான ஆவணங்கள், அசல், ஒரிஜினல், ஈசி, மூலப்பத்திரம் எல்லாமே மிக சரியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போன உடனேயுமே சாயங்காலம் patta எடுத்துட்டு வந்துடலாம், உங்கள் பேரில் மாற்றிட்டு வந்துடலாம். இல்லைன்னா கஷ்டம். அதனால் வந்து எல்லாத்தையும் தயார் பண்ணி தயாராக முழு தயாராக ஆவணங்கள் எதுவும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் jamabandhi க்கு போங்க. இது மட்டும் இல்லை, இப்போ அடுத்து வந்து jamabandhi யில் இன்னைக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மே மாதம், இப்போ ஜூன் மாதம் வருது. இப்போவும் தமிழகம் முழுக்க பல பகுதிகளில் வட்டாட்சியர் அலுவலகங்களில் jamabandhi நடக்குது. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. இது மட்டும் இல்லாமல் jamabandhi பயன்படுத்த மட்டும் இல்லாமல் அரசுக்கு இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன், ஆண்டுதோறும் jamabandhi வைக்கிறத விட 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியாக jamabandhi வைக்கலாம். அல்லது வட்டந்தோறும் வைக்கிறத விட குறுவட்டந்தோறும் jamabandhi வைக்கலாம் அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கை.
இது நிச்சயமாக மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நிலத்தை பற்றின விழிப்புணர்வுகள் மக்களுக்கு நிறைய வந்துட்டனால வெறும் குறுவட்டத்துக்கு மட்டும் 10 நாள், ஒரு குறுவட்டத்துக்கு மட்டும் jamabandhi வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி jamabandhi வைக்கலான்ற மாதிரி திட்டமிடலாம் என்பதை நான் அரசுக்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கேட்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்க்கு அல்லது வீடியோவில் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமாக நாங்களே ஆலோசனைகளை கொடுக்குறோம். எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் உங்கள் பகுதிக்கு நாங்களே வந்து இலவசமாக ஆலோசனைகளை நாங்களே கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.